Hi friends, welcome to R K family vlogs. எங்கே போகிறோம்? இன்னைக்கு எங்கள் Rotary Club of Dindigul Queen சிட்டியிலேருந்து Pongal celebration பண்ண போகிறோம். அது எங்கள் அம்மா அவங்க ஊரில் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கோம். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவாக மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சாம்பார் ராஜி.
சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், ரசம்.
ரசம்,
நான் ரசத்தில் சாப்பிட்டுப்பேன்.
இன்னைக்கு கறியெல்லாம் எடுக்கல சாமி.
நாங்கள் கறி எடுத்து சாப்பிட்டோமே.
நாங்கள் எடுக்கல. உங்களுக்கு ரசம் நான் நல்லா வச்சு தரேன்.
ஆ.
இங்கே சமைச்சு அங்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது.
ஆமா, இங்க இடம் பத்தல, அதனால.
ம் அக்கா இந்தா போ, வா வா, நீயா தான் சாப்பிடணும். மகிழினி நீயா சாப்பிடுவியா? தங்கப்பிள்ளை நீயா சாப்பிடுவியா இல்லை அக்கா ஊட்டி விடணுமா?
முதவே கூட கொடுக்கணும்.
சாப்பிடலாமா? வா வந்து உட்காரு. பேக்ல தான் உட்காருவியா? அது என் பேக்கு, இது என் பேக்கு.
ஆரோ தண்ணிதான் பத்தலைன்னு
ஒரு வேலை செய்யறாளா? நானே வந்து எல்லா வேலையும் செய்யறேன்.
ரோட்டை ரோட்டை கூட்ட விட்டோம். வீட்டை கூட்டினா அது ரோட்டை கூட்டி எனக்கு எதுக்கு ஆகுது?
நீங்க எல்லாம் கூட போடுவீங்களா? நான் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவேனா?
நீ ஜட்ஜ்மெண்ட். இப்ப நீ வந்து இப்ப கோலம் போடுற.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
என்னதான் தெரியும் உனக்கு? அவ்வளவுதான் தெரியும்.
அத வந்தோடனே முறுக்கு முறுக்கு போட்டி வைக்க சொல்றாளே. முறுக்கு போட்டி.
வீசிட்டு வர
என்னடி வெறுங்கை வீசிட்டு வர?
கோலம் போடி போட்டி வைக்கிறவங்க தாண்டி வாங்கி தரணும்.
இது என்னடி வம்பா இருக்குது?
பண்ணப்பட்டி ரூல்ஸ் டி.
நான் போய் நான் போய் பொங்கல் செலிப்ரேஷன்ல பண்ணப்பட்டியில செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சேன் பாரு.
கோலப்பொடி வாங்கிட்டு
ஆமாக்கா, பாவனா முறுக்குங்கிற போட்டி வைக்க சொல்றான்.
அப்படிலாம் கொஞ்சமாச்சும் இனோவேட்டிவா யோசிச்சு வைக்கணும். அதை விட்டுட்டு கோல போட்டி
வருவாங்கடி, வருவாங்கடி, பெரிய மனுஷங்கெல்லாம் வருவாங்கடி, சொல்லுங்கடி. பாப்பா ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
வேணா அழிச்சு விட்டுருவ நீ சரியானவ. வாங்கிட்டு வாங்க. கொடுங்க, நானும் ஏதோ ஒண்ணு போடுறேன்.
உன் மகனை சைக்கிளை மட்டும் எடுக்க சொல்லுங்கிட்டு.
எப்படி நீங்க அடிச்சிருக்கீங்க?
சூப்பர் தங்கம், பெருசா போட்ட. மீனா ஓ மாயா என்ன கேட்டா?
ஏமா ராக்கெட் வரைகிறேன்னு கேட்டான்.
அசிங்கப்படுத்திட்டானே ஆட்டோக்காரன்ற மாதிரி. ராக்கெட் வரைஞ்சு கலர்லாம் கொடுத்துட்ட போல.
இங்க வரணும், பச்சை கலர் கலர் பொடி எனக்கு வரணும். நான் இன்னும் போடல. எல்லாருக்கும் மூணு மூணு பேர் பண்றீங்க.
கலர் பொடி எடுக்க
நீ போட்டு
லாக்கெட் லாக்கெட் வரைஞ்சிருக்கா உங்க அம்மா. லாக்கெட்
வருங்காலத்துல வந்து லாக்கெட் ஓட்ட விட போறேன். அதனால இப்ப லாக்கெட்
மயிலுக்கு லிப்ஸ்டிக்லாம் போட்டு விட்டுருக்கீங்க. மை மூக்கு மொன்னையா போட்டிருக்கீங்க.
ஏய் ஃபினிஷிங்ல பாரு, பாதியில வந்து பார்த்து ஜட்ஜ்மென்ட் பண்ணாத.
ரெடியா?
கட்ட தெரியாம கட்டுறீங்களா? இல்ல மண்டையில கிண்டையில விழுந்துற போதுடா.
யார் கை பிரசிடென்ட் செக்ரட்டரி கொலவை போடணும்.
பொங்கலோ பொங்கல்
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ.
நான் ரோட்டரி கிளப்பில் ஜாயின் பண்ணி ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷத்தில் ரோட்டரி எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. சோஷியல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுறது, பர்சனலாக என்ன நான் டெவலப் பண்ணிக்கிறது, நிறைய பேர் கூட பேசி பழகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு நிறைய எனக்கு ரோட்டரியிலேருந்து கிடச்சிருக்கு. இந்த வருஷம் பொங்கல் செலிப்ரேஷன் நான் பிறந்து வளர்ந்த ஊரில் என்னோட ரோட்டரி கிளப் மெம்பர்ஸோடு நான் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணோம்.
போதும், ஆ போதும்.
இந்தடா இந்தடா.
ஆ சூடா இருக்கு.
பார்த்து பார்த்து
சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட பண்ணுங்க.
பிரேமா போட்டோ எடுப்போம்.
கோலப்போட்டி வச்சு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு மூணு ப்ரைஸ் கொடுத்தோம். பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டும் கொடுத்தோம். ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு போட்டிருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்குமே வந்து கிஃப்ட்டு கொடுத்தோம். குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து ஜஸ்ட் ஏதாவது ஒரு சின்ன சின்ன காம்படிஷன் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு ரன்னிங் ரேஸ் வச்சு அவங்களுக்குமே வந்து பென்சில், ஸ்கெட்சு அந்த மாதிரி கிஃப்ட்டும் கொடுத்தோம்.
ஃபர்ஸ்ட் மூணு. ரெடி, ஒன் டூ த்ரீ. மெதுவா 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 மெதுவா.
சரி, சின்ன பையன்ல அது வராது, அது கால் அடிச்சுல. மெதுவா வரணும்டா.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
ஆ, ஐயா, ரெண்டு கையில வாங்க. ஆ, நீங்க வாங்கிக்க.
குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து நல்லா ஃபன் பண்ணாங்க. நல்லா ஜாலியாக இருந்தது. எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த ஊர்க்காரவங்க கூட கும்மி அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்க்கா, ஃபஸ்ட்டு அவங்கள அடிக்க சொல்லுவோம், அதை பார்த்து நம்ம அடிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லாரும் சேர்ந்து அடிக்கும் போது எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. திருவிழா முளைப்பாரி எடுக்கிறதுக்கு அப்படின்னு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாருமே வந்து நல்லா பண்ணுவாங்க.
ஒரே மாதிரி பண்றாங்க.
<laughs>
முன்னாடி செஞ்ச அதே இல்ல திருப்பி செய்யறோம். இங்க இங்க உள்ள வந்து அடிக்காம.
பால்.
நாளைக்கு எல்லாரும்
மூடி போட்டுருவியா? காலி இருக்கிறதா? காலி கூட தெரியுங்களா?
ரெடி கோ. தள்ளிக்க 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 நிக்க.
நேரா போகணும், சைடுல வந்துட கூடாது. சைடுல நாங்க இருக்கோம்.
அங்கதான் அங்கதான் மேல.
ரைட் ரைட்,
ஓய்,
இன்னும் கொஞ்சம் சைடுல சைடுல கொஞ்சம் பேக் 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 பேக்
பேக் பேக் back.
போகணும்.
ஆ புடிச்சுக்க புடிச்சுக்க.
ஒன் இங்க சைடுல சைடுல
சைடுல சைடுல சைடுல. ஏய் இந்த பக்கம். ஆ அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பிக்க. போடு உதயா, ஒரு போடு போடு.
தெரியுற மாதிரியா? கண்ணு தெரியுதா இப்ப? ஆ சரி, ஓகே.
ஆ ஆ ஆ போ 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 போ.
இருக்கக்கூடாது. அவுட் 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 போ.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி.
ஆ கோ.
நேரா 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 நேரா.
அங்கதான் அங்கதான். அடி அப்படி அடி அப்படி அடி அப்படி அடி. ஓகே அடி. ஏய் இன்னொரு வாட்டி கொஞ்சம். ஏய் இன்னொன்னு அடிக்கலாம் அடிக்கலாம்.
உடையில வா, உடைக்கல. ஒண்ணு பாரு பாரு பாரு. ஒண்ணு. ஆ ஆடி ஆடி. கிட்ட போ, கிட்ட போ, கேட்டு போ.
ஓ ஜஸ்ட் மிஸ். ஓ இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஆ இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஓ ஆ நேரா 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 நேரா. ஐயோ பின்னாடி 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 வா, நீ பின்னாடி வா.
ஃபஸ்ட்டு குட்டீஸ் எல்லாத்தையும் உரி அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண வச்சுட்டு அடிக்கல அப்படின்னா நம்ம அடிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். கடைசி குட்டி வந்து நல்லா ஓங்கி ஒரு அடி அடித்து பானையை உடச்சாச்சு. உரி அடிக்கிறதுல குட்டீஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. உரி அடித்த பாப்பாவுக்கும் ஒரு ப்ரைஸை கொடுத்தாச்சு.
பதினஞ்சுல இருந்து கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி போடணும். அந்த ஊசி போட்டோம்னா நூத்துக்கு இருநூறு பர்சன்டேஜ் இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வராது. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஊசி வந்து நம்ம பிரைவேட்டா போட்டோம்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே இது சலுகை விலையில மொத்தமா வாங்கணும்னா ஒரு ஊசி ரெண்டாயிரம் ரூபாய். ஒரு குழந்தைக்கு மூணு டோஸ் தடுப்பூசினா ஆறாயிரம் ரூபாய் இருக்கும். Rotary club of Queen City என்ன பண்ணிருக்கோம், எங்க கிளப்பு அதை ஃப்ரீயா கொடுக்கணும்னு முயற்சி பண்ணி செப்டம்பர்ல இருந்து தேவையான பிள்ளைங்களுக்கு, கஷ்டப்படுற பிள்ளைங்களுக்கு நாங்க ஃப்ரீயா அந்த இதை கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கேம்ப் வந்து பத்தொன்பதாம் தேதி வருது. நீங்க இது வந்து இப்படி ஒண்ணு இருக்கு, முப்பது வயசுக்கு மேல ஆச்சுன்னா கர்ப்பப்பை வாயில இந்த டெஸ்ட் பாத்துருங்க. பாப்ஸ்மியர் டெஸ்ட் சொல்றத டாக்டர்கிட்ட பாருங்க. பெரியவங்க பிள்ளைங்களுக்கு இதை கொடுங்க. இது உங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்.
இந்த வருஷம் எங்கள் கிளப்போட மெயின் ப்ராஜெக்ட் அப்படின்னா சர்விக்கல் கேன்சர் பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதும் அதுக்கான தடுப்பூசி கொடுக்கறதும் தான். ஸோ அதுக்கான அவேர்னஸ் பேம்ப்ளெட்ஸை வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இன்றைக்கி கொடுத்தோம். இந்த வருஷம் பொங்கல் செலிப்ரேஷன் எங்கள் ஊரில் Rotary Club of Dindigul Queen City மெம்பர்ஸோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாமே நல்லா ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு எல்லோரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. எப்போவும் எனக்கு அம்மா அவங்க ஊருக்கு போனேன் அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி குயின் சிட்டி மெம்பர்ஸோடு சேர்ந்து போனது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக்கி இருக்குன்னே சொல்லுவேன். எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.